மாடுகள்லேருந்து கோமியம் சேகரிக்க போகிறோம்.
இப்போ மாடு குளிப்பாட்டுற நேரம் தவிர மற்ற நேரத்தில் மாடு கொடுக்குற கோமியம் எல்லாமே இந்த பாதை வழியாக இங்கே வந்து பொதுவாக அந்த குழாய் வழியாக பண்ணை குட்டையில் போய் விழும். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த குழாய் அமைப்பை எடுத்து இந்த இடத்துல நாங்கள் இணைச்சி விட்டு இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். இது முன்னாடி இருந்த அமைப்பு தான். அதுக்கப்புறம் இந்த இடையில தேவைப்படலை அப்படிங்கிறதுக்காக அப்படி விட்டனால மண்ணெல்லாம் போட்டு மூடி இருக்குது. இப்போ இந்த குழாயை பிரிச்சுட்டு இந்த அமைப்பையும் இடையில மாட்டி விட்டோம் அப்படின்னா இது நேராக போயிட்டு நமக்கு பாத்திரத்தில் கோமியம் சேர்ந்துடும். மற்ற மாடு குளிப்பாட்டுற நேரத்தில் இந்த வால்வை நம்ம திறந்து வச்சிட்டோம் அப்படின்னா, அந்த மூடியும் அடைச்சிட்டோம் அப்படின்னா இந்த கோமியம் எல்லாம், கோமியம் கழுவி விடுற தண்ணி எல்லாமே பண்ணை குட்டைக்கு போயிடும். அப்போ நமக்கு சுத்தமான கோமியம் தேவைப்படுற நேரத்தில் நம்ம இந்த பாத்திரத்துலேருந்து எடுத்து க சேகரித்து இந்த பக்கம் வச்சுருக்கோம். கோமியம் சேகரிக்கிறதுக்கான ட்ரம் இதில் ஊற்றி வச்சிட்டோம்னா நமக்கு தேவையான கோமியத்தை நமக்கு சுலபமாக சேகரிச்சிடலாம்.
இது ரொம்ப ஒன்றும் இல்லை, ரெண்டு வால்வு, ஒரு வால்வு ஒரு மூடி தான். இப்போ பார்த்தோன்னா மாடு குளிப்பாட்டி முடித்து பால்லாம் கறந்துட்டு மாடுக்கு தீவனம் போட்டுட்டோம். இப்போ இப்போ இந்த மாடுகள் போகிற கோமியம் எல்லாமே இந்த வாய்க்கால் வழியாக வந்து இந்த வழியாக வந்து இந்த குழாயில் வெளியே வரும். இந்த குழாயில் வெளியே வர்றது பொதுவாக இந்த பண்ணை குட்டைகள் விழுந்து இதுக்குள்ளே ஒரு மோட்டார் வச்சுருக்கோம். இதிலேருந்து நாங்கள் தோட்டத்துக்கு பாய்ச்சிருவோம், உள்ளே ஒரு மோட்டர் இருக்கிறதுனால. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தண்ணி இந்த இடத்துல எதுவும் வராது, குளிப்பாட்டி வேலையெல்லாம் முடிச்சதுனால. இப்போ இந்த வால்வை அடைச்சிட்டு இந்த மூடியை திறந்துட்டோம் அப்படின்னா இப்போது இங்கேருந்து இங்கேருந்து வரக்கூடிய கோமியம் எல்லாமே இந்த வால்வில் போக முடியாமல் இது வழியாக இங்கே வந்துடும். இதில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம கோமியத்தை எடுத்துக்கலாம். ஒருவேளை நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கோமியம் நிறைஞ்சிது அப்படின்னா இது வழியாக வந்து இது பக்கத்துலேயே இந்த ஒரு குழாயும் வச்சுருக்கோம். இந்த குழாயும் நேராக நம்ம பண்ணை குட்டைக்குள்ளே தான் போகுது. அது நிறைஞ்சு அந்த பக்கம் போயிடும். மற்ற இடத்துக்கு இந்த கோமியமோ இல்லை கழுவி விடுற தண்ணி மறந்துட்டோம் இல்லை திறக்கலை அப்படின்னாலும் போகாது. ஒருவேளை கழுவி விடும் போது நம்ம வால்வை திறக்க மறந்துட்டோம் அப்படின்னாலும் இந்த தண்ணி வந்து இந்த குழாய் வழியாக அங்கே பண்ணைக்குட்டைக்கு போயிடும். அதுக்காக தான் பக்கத்தில் இன்னொரு குழாயும் வச்சுருக்கோம். இது எல்லாமே முன்னாடியே இருந்த அமைப்பு. இப்போ ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் இருந்தது. இப்போ மறுபடியும் அதை மாட்டி வச்சுருக்கோம். அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம் நமக்கு கோமியம் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு. இப்போ மணி அஞ்சரை ஆயிடுச்சு. ஆறரை மணிக்கு இருட்டுறதுக்குள்ளே வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தோன்னா கோமியம் நமக்கு வந்து ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் ஆயிருக்கு. அரை பாத்திரத்துக்கு கோமியம் சேர்ந்துட்டு இப்போ கொஞ்சம் வந்துட்டுருக்குது. இப்போ இதை கோரி நம்ம இந்த ட்ரம்மில் ஊற்றிட வேண்டியதான். கோமியம் கோரதுக்கு ட்ரம் டப்பா இருக்குது. இப்போ இந்த நம்ம இதை சேர்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்போ நம்ம கோரியாச்சு முக்கால்வாசி. இப்போ நம்ம இதை வந்து இனிமேல் மாற்றி விட்டுற வேண்டியதான். ஏன்னா நம்ம வந்து இருட்டில் வந்து நம்ம கோமியம் சேகரிக்க முடியாது. இந்த வால்வையும் திறந்து வச்சிட்டோம்னா இனிமேல் வரக்கூடிய கோமியம் பண்ணைக்குட்டைக்குள்ளே போயிடும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு வாளியில் பாதி பாதி வாளி ஊற்றினா ரெண்டு லிட்டர் வச்சுக்கிட்டாலும் நமக்கு ஒரு ஆறு ஏழு லிட்டர் கோமியம் நமக்கு சேர்ந்துருக்கு.